Hello viewers, welcome to Ramu's Samayal. இன்றைக்கி வந்து நம்ம ஒரு எங்கள் ஊரில் வந்து நாங்கள் சந்தைக்கு போயிட்டு வந்ததை தான் உங்கள் கூட நான் ஒரு vlog-ஆ ஷேர் பண்ணியிருக்கேன். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுசும் பாருங்கள். நம்மளோட வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணதுக்கு மறந்துடாதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், எல்லா காய்கறிகளுமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக நமக்கு இருந்தது. இங்கே பாருங்கள், பெரிய நெல்லிக்காய், இது வந்து காட்டு நெல்லிக்காய் அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. இங்கே வந்து கிடைக்காத காய்கறிகளே கிடையாது. இங்கே பாருங்கள், கொத்தமல்லி இலை, புதினா இலை, கீரை வகைகள் எல்லாமே வந்து ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. சந்தைனாலே எல்லா ஊர்லேயுமே வந்து வாரத்துக்கு ஒரு நாள் ஒவ்வொரு கிழமையில் ஒவ்வொரு ஊரில் வச்சுருப்பாங்க. எங்கள் ஊரில் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி சந்தைங்கிறது செங்கோட்டையிலேருந்து இருக்கும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நேரடியாக வந்து உழவர்கள் வந்து நிறைய பேர் வந்து கடை வச்சு சேல்ஸ் பண்ணுவாங்க. அதனால தான் நமக்கு வந்து கொஞ்சம் ரேட்டு வந்து நல்லா கம்மியான ரேட்டுக்கு வந்து கொடுப்பாங்க. இதுவே வந்து பார்த்திங்கன்னா சந்தையில் வந்து மார்னிங் போய் வாங்குறத விட ஈவினிங் ஒரு செவன் ஓ கிளாக்குக்கு மேலே நம்ம போனோம்னா எல்லா காய்கறிகளுமே வந்து பகலில் இருந்ததை விட ஈவினிங் வந்து ரொம்ப ரேட்டு வந்து குறைவான அளவுக்கு மாறிடும். அந்தளவுக்கு வந்து ரேட்டு வந்து சீப்பாக தருவாங்க. அதனால் மார்க்கெட் போகணுன்னு நினைக்கிறவங்க ஈவினிங்காக போங்க. இங்கே பாருங்கள், தேங்காயெல்லாம் எந்த அளவுக்கு அடுக்கி வச்சுருக்காங்க பாருங்கள். இந்த மாதிரி தேங்காயெல்லாம் நல்லா தட்டி பார்த்துட்டு வாங்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் ஒன்று போல் அடுக்கி வச்சுருக்காங்க. எப்போதுமே நம்ம வந்து தேங்காயெல்லாம் மொத்தமாக வாங்கினோம்னா வீடுகளில் கூட அந்த கண்ணு பகுதி வந்து மேலே இருக்கிற மாதிரி அடுக்கி வைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா தான் அது வந்து கெட்டு போகாமல் ரொம்ப நாளுக்கு வைக்க முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே பாருங்கள், சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், உருளைக்கிழங்கு, அந்த மாதிரி மஞ்சள் பூசணிக்காய், வெள்ளை பூசணிக்காய், அந்த மாதிரி எல்லாமே வந்து இருந்தது. மெயினாக வந்து பார்த்திங்கன்னா இந்த சீசனில் கிடைக்கக்கூடிய சிறுகிழங்கு, சீனிக்கிழங்கு, அப்புறம் கா காட்டு நெல்லிக்காய், இந்த மாதிரி இதெல்லாம் வந்து ரொம்ப அதிகமாகவே இருந்தது. ரேட்டும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பரவாயில்லாமல் இருந்தது. எப்போதுமே நம்ம வந்து வீட்டு பக்கத்தில் வாங்குறத விட இப்போ வா இப்படி வாரத்துக்கு ஒரு நாள் சந்தைக்கு போய் காய்கறி வாங்கிட்டு வந்துட்டோம்னா நமக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்கும். இஞ்சி பாருங்கள், எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா பெரிய பெரிய பீஸாக ரொம்ப சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக இஞ்சியெல்லாம் வந்து வாங்கி நம்ம ஃபிஃப்டீன் டேஸ் வரை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிடலாம், ஒன்றும் தப்பு இல்லை. எப்போதுமே வந்து வாரத்துக்கு ஒரு முறை இந்த மாதிரி சந்தைக்கு போகலாம். இல்லையா ஃபிஃப்டீன் டேஸ்க்கு ஒரு முறை கூட போய் மொத்தமாக காய்கறிகள் வந்து வாங்கி வாங்கிட்டு வந்து வச்சுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். நம்ம வந்து கெட்டு போகாத கிழங்கு வகைகள் எல்லாமே வந்து ஒவ்வொரு கிலோ ரெண்டு கிலோன்னு வாங்கிட்டு வந்து வச்சுட்டிங்கன்னா ரொம்ப நமக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் அன்னன்னைக்கு தேவைப்படக்கூடிய காய்கறிகளும் கூட ஒன் வீக் வரை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி வந்து காய்கறிகள் வந்து வாரத்துக்கு ஒரு முறை கண்டிப்பாக போய் வாங்கிட்டு வாங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். ரேட்டு வந்து ரீசனபிளாக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சந்தையில் வந்து எப்போதுமே இப்படி அளவு வந்து ஒரு சில ஊர்களில் வந்து எங்கள் ஊர்லலாம் தட்டில் வந்து பத்து ரூபாய் இருபது ரூபாய்க்குன்னு கூறில் வச்சு விற்றுக்கிட்டு இருப்பாங்க. அது வந்து நாங்கள் வந்து ஒரு கூறு பத்து ரூபாய் இருபது ரூபாய் அப்படின்னு சொல்லுவாங்க.
உங்கள் ஊரில் அந்த மாதிரி உண்டா அப்படிங்கிறது நீங்கள் வந்து சொல்லுங்கள். அந்த மாதிரி இதில் காய்கறி வாங்குறது இன்னும் கொஞ்சம் வந்து நமக்கு வந்து ரேட்டு சீப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு பிளேட்டில் உள்ள காய்கறி பத்து ரூபாய்க்குள்ளது வாங்கினாலே நமக்கு வந்து ஒரு ஃபேமிலிக்கு வந்து பொரியல் பண்ணக்கூடிய அளவுக்கு கிடைக்கும். இங்கே பாருங்கள், லெமன் எல்லாம் எந்த அளவுக்கு குமிஞ்சு கிடக்குன்னு பாருங்கள். இன்னும் நமக்கு அடுத்தாப்புல வெயில் சீசன் வரும்போது இந்த லெமன்லாம் ரேட்டு வந்து அதிகமாக ஆயிரும். இப்போ கொஞ்சம் வந்து குளிர் சீசனுக்கு போய் லெமனோட தேவை வந்து குறைவாக இருக்கிறதுனால கொஞ்சம் ரேட்டு வந்து பரவாயில்லாமல் இருக்கும். மாங்காயிலேருந்து எல்லாமே கிடச்சிது. இங்கே பாருங்கள், பச்சை மிளகாய் வந்து ஒரு ரெண்டு மூணு விதமானது வச்சுருந்தாங்க. அது வந்து ஒரு பச்சை மிளகாய் நல்லா குண்டாக இருக்கும், காரம் அதிகமாக இருக்கும். ஒரு சிலது வந்து ஒல்லியாக நமக்கு வந்து நல்லா லீ நீளமாக இருக்கும். அந்த மாதிரி பச்சை மிளகாய் வந்து காரம் வந்து குறைவான அளவு இருக்கும். இந்த மாதிரி முள்ளங்கி முள்ளங்கி வந்து பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருந்தது. அது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஃபேவரேட்டான சீனி கிழங்கு வந்து அங்கே நிறைய இருந்தது. சிறுகிழங்கு இந்த ரெண்டுமே வந்து இந்த சீசனில் தான் கிடைக்கும். அதுவும் வந்து நம்ம வந்து மொத்தமாக வாங்கிட்டு வந்து வச்சுக்கிடலாம். அதே மாதிரி வந்து பிடிக்கரணைன்னு சொல்லக்கூடிய அந்த கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா வாங்கிட்டு வந்து ஒரு வாரம் கழித்து வந்து சமையல் பண்ணால் தான் நல்லாயிருக்கும், ஊரெல்லாம் வராமல் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் அந்த மாதிரி கிழங்கு வகைகள்லாம் வாங்கிட்டு வந்து போட்டு வச்சுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் சமையல் பண்ணலாம். இங்கே பாருங்கள், இந்த கேரளாவில் உள்ளக்கூடிய தட்டைப்பயிறு காய் அப்படிங்கிறதும் அங்கே இருந்தது. கேரட்லாம் பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். அதுதான் நம்ம வந்து எப்போவுமே சந்தையில் போய் வாங்கினோம்னா அந்த உழவர்கள் வந்து நேரடியாக வாங்கிட்டு வந்து நமக்கு கொடுக்கறதுனால ரேட்டு வந்து நம்ம நார்மலாக வாங்குறத விட கண்டிப்பாக ஒரு இருபது ரூபாயாவது கம்மியாக இருக்கும். எங்கள் ஊரில் வந்து செவ்வாய்க்கிழமை தான் சந்தை. உங்கள் ஊரில் வந்து என்றைக்கு சந்தை இருக்கும் அப்படிங்கிறத சொல்லுங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
வியூவர்ஸ், இந்த ரெசிபியை நீங்கள் ரொம்ப என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Ramu's Samayalுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. Okay viewers, thank you.